ಪಾಲಿಕೆ ಸದಸ್ಯರಾದ ಶಿವಪ್ರಕಾಶ್ ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ, ಅಭಿ ನಾಗ್ ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ, ಹಾಗೂ ಪಾಂಡಿಚೇರಿಯಿಂದ ಮೋಹನ್ ಮತ್ತೆ ಡಾಕ್ಟರ್ ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿ ಬಂದಿದ್ದಾರೆ. ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಹಾಗೂ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಕಳೆದ ಎರಡೂವರೆ ಗಂಟೆಗಳಿಂದ ಬಿಸಿಲನ್ನು ನೋಡದೆ ಇವತ್ತು ಎಲ್ಲರ ಜೊತೆ ರೋಡ್ ಶೋ ಅನ್ನು ಮಾಡಿಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀರಿ. ಇವತ್ತು ತಮಗೆಲ್ಲ ಗೊತ್ತಿದೆ, ಒಳ್ಳೆಯ ಒಂದು ರೆಸ್ಪಾನ್ಸ್, ಜನರು ಕೂಡ ಇವತ್ತು ನಾವು ಪಾದ ರೋಡ್ ಶೋ ಮಾಡ್ತಿದ್ರೆ ಒಳ್ಳೆ ರೆಸ್ಪಾನ್ಸ್ ಅನ್ನು ಕೂಡ ಮಾಡಿದ್ದಾರೆ. ನಾವೆಲ್ಲೂ ಕೂಡ ಇನ್ನು ಕೇವಲ ಮೂರು ದಿವಸ ಇದೆ. ಇವತ್ತು ಬಿಟ್ಟರೆ ಮಂಗಳವಾರ, ಬುಧವಾರ, ಗುರುವಾರ. ಯಾಕಂದ್ರೆ ಅದಾದ್ಮೇಲೆ ಚುನಾವಣೆ ಇದೆ. ನಾವು ಇವತ್ತಿಂದ ದಿನ ರಾತ್ರಿಯನ್ನ ನೋಡ್ದಿರಾ ಪಾಂಪ್ಲೆಟ್ಗಳನ್ನು ಮನೆಗೆ ಕೊಡುವಂಥದ್ದು, ಗುರುತಿನ ಚೀಟಿಗಳನ್ನು ಮನೆಗೆ ಕೊಡುವಂಥದ್ದು ಎಲ್ಲವನ್ನು ಕೂಡ ಇನ್ನು ಮೂರು ದಿವಸದೊಳಗೆ ನಾವು ಎಲ್ಲರನ್ನು ಕೂಡ ಕಂಪ್ಲೀಟ್ ಮಾಡ್ಬೇಕಾಗುತ್ತೆ. ಈಗಾಗಲೇ ಒಳ್ಳೆ ವರದಿ ಇದೆ, ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಚೆನ್ನಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಿದ್ರಿ. ಇನ್ನು ಮೂರು ದಿವಸ ಇದೇ ತರಹದ ಒಂದು ಹುಮ್ಮಸ್ಸಲ್ಲಿ ತಾವೆಲ್ಲರೂ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ತಾ ನನ್ನ ಮಾತನ್ನು ಮುಗಿಸಿ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಹೇಳ್ತೀನಿ. ಈಗ ಶರತ್ ಕುಮಾರ್ ಅವರು ಒಂದು ಎರಡು ನಿಮಿಷ ಮಾತಾಡ್ತಾರೆ.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. PC Mohan ಅವರು ಹೇಳಿದ್ರಲ್ಲ, ಸೊ ತ್ರೀ ಡೇಸ್ ಇದೆ, ಇನ್ನು மூணே மூணு நாள் தான் இருக்கு. கடுமையான உழைப்பு தேவை. இந்த வெயிலையில நீங்களாம் வந்திருக்கீங்க, வந்து இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் நீங்கள் வர ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க, ரோடு பக்கத்தில் எல்லாரும் நம்ம எல்லாருமே வந்து PC Mohan சாருக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து மோடிஜியை மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வெற்றி பெற செய்தே தீர்வோம் என்ற ஒரு ஃபீலிங் தான் வருது. எங்கே பார்த்தாலும் மோடிஜியின் அலை வீசி கொண்டிருக்கிறது. அதனால் இன்னும் மூணு நாள் கஷ்டப்படணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைலாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு அந்த மூணு நாள் கடுமையாக உழைக்கணும். இன்னொரு ரோட் ஷோ நீங்கள் மத்தியானம் இருக்குது, அதுக்கும் போங்க, போய் எல்லாம் ரோட் ஷோ பண்ணுங்கள், சிறப்பாக செயல்படணும். இந்த இதில் வந்து நானூறுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். ஒரு வலிமையான பாரதம், உலக அளவில் மிகப்பெரிய ஒரு தலைவனாக, உலகம் போற்றுள்ள தலைவராக மோடிஜி அவர்கள் இருக்கிறார்கள். வருங்கால சமுதாயம், இளைஞர் சமுதாயம் நல்லா இருக்கணும்னா, அந்த நல்வழி காட்டணும்னா உறுதியான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம் தான் இந்த தேர்தல் வருது. தேசப்பற்று முக்கியம். அந்த தேசப்பற்றத்தை வலுவாக மோடிஜியின் கரங்களை வலுப்படுத்த அனைத்து இடங்களிலும் நானூறுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். இங்கு நமது வேட்பாளர் அன்பு சகோதரர், என் குடும்பம் தான் சொல்லணும், என் தம்பி தான் அவரு, தம்பியா பேரனா தெரியல, ஃப்ரெண்டு, தம்பி, தம்பி, பேரன், பேத்தி எல்லாமே ஒண்ணுதான். நம்ம குடும்பத்தில் ஒருத்தனா, அவ்வளோதான். சிக்பேட் எம்எல்ஏ இருந்து படிப்படியாக வந்திருக்கார். எங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருமே, நான் எம்எல்ஏ இருந்து எம்பியா இருக்கேன், அவரும் எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு. மக்களை பற்றி தெரிந்தவர்கள், மக்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரே எண்ணத்தை வர்றார். பணம் சம்பாதிக்காக இங்கே வரல, இவங்களை உழைக்க வந்திருக்கிறார்கள், உண்மையாக உழைக்க வந்திருக்கிறார்கள். நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு உழைக்க வந்திருக்கின்ற அன்பு சகோதரர் PC Mohan அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யணும். முன்னாடி எதிர்த்து நிற்கிறவங்க டெபாசிட் போயிடும். அந்த அளவுக்கு மாபெரும் வெற்றியை நீங்கள் தருவீங்கிற நம்பிக்கையோடு சிறந்த வரவேற்பு மோகனுக்கும் அவருக்கும் சரி, கார்பரேட்டர்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்க, எல்லாம் இங்கே கூட இருக்க இந்த வண்டியில் இருக்க எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு நன்றி, பொதுமக்களுக்கெல்லாம் நன்றி. ஏன்னா இன்னைக்கு வந்த உடனே இங்கே கூப்பிட்டு உடனடியாக நேராக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நாம் செல்ல வேண்டும் சொன்னோன்னே நேராக விமான தளத்திலேருந்து இங்கே வந்துட்டேன் உங்களையெல்லாம் பார்க்க. நிச்சயமாக மாபெரும் வெற்றியை பெற்றுத்தர வேண்டும். நாடு சிறப்பாக இருக்கணும், நாளைய சமுதாயம், நாளைய சந்ததியர் சிறப்பாக இருப்பதற்கு மோடிஜியின் ஆட்சி மீண்டும் மத்தியிலே வர வேண்டும் என்று சொல்லி நன்றி, நன்றி, நன்றி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. நன்றி.